இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான டேஸ்டான ரவையை வச்சே பண்ணக்கூடிய Gulab Jamun எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Hi, welcome back to my channel Whisk and Wonder by Glory. முதல்ல நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இந்த கப்பால் ஒரு கப் வந்து நார்மல் ரவை தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இதை விட நைஸ் ரவை கிடைச்சாலும் எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய ரவையாக இருந்ததுன்னா வறுத்துட்டு நம்ம மிக்சியில் ஒரு பவுடர் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இப்போ வந்து இதை வந்து நெய்யோ எண்ணெயோ எதுவுமே ஊற்ற வேண்டாம், நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அந்த பச்சை வாசனை போயிட்டு நல்லா அந்த மணம் வந்ததுக்கப்புறம் அதை வந்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த ரவையை வந்து வேக வைக்கணும். இதுக்கு வந்து ஒரு கப் ரவைக்கு மூணு கப் வந்து பால் ஊற்றிக்கலாம். பச்சை பாலோ காய்ச்சின பாலோ எதுவாக இருந்தாலும் ஊற்றிக்கோங்க. இதுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட பால் பவுடர் சேர்த்துருக்கேன். வீட்டில் இருந்தால் சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான், இல்லாட்டி வேண்டாம். இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட சீனி சேர்த்துருக்கேன். பால் கொதிக்காமல் இருக்கிறப்பவே நம்ம இதெல்லாம் சேர்த்துட்டு ரவையையும் சேர்த்துக்கலாம். லேசாக சூடேறினதுக்கப்புறம் நம்ம இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஈஸியாக கட்டி கட்டி தட்டாமல் கரைஞ்சி நமக்கு வரும். இப்போ இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கணும் ரவையை. கொஞ்ச நேரத்தில் கெட்டியாயிடும், அதனால் ஹை ஃப்ளேம் வேண்டாம். நமக்கு ரவை வந்து நல்லா சாஃப்டாக வேகணும். இப்போது நல்லா இந்த அளவுக்கு கெட்டி ஆயிடுச்சு. நமக்கு ரவை சாஃப்டாக வேகணும். அதனால் இதை வந்து கொஞ்ச நேரம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில், அதாவது சிம்மில் வச்சு விட்டு விட்டுடலாம். ஒரு கொஞ்ச நேரம் வரைக்கும் இருக்கட்டும், ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும். இப்போது நல்லா வெந்துருச்சு ரவை, நல்லாவும் கெட்டியும் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் வரைக்கும் மூடி வச்சிடலாம். அந்த சூட்டில் இன்னும் கொஞ்சம் நேரம் வேகும். இப்போது அதுக்கப்புறம் நம்ம வந்து பாகு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து மொத்தம் வந்து ஒன்றரை கப் சீனி எடுத்துக்கணும். ஒரு கப் ரவைக்கு ஒன்றரை கப் சீனி எடுத்துக்கணும். ஒன்றரை கப் சீனிக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கணும். இது வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. இப்போ இது கூட நான் கலருக்காக குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு இருந்தால் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுடலாம். இல்லாட்டி லேசாக ஃபுட் கலர் நீங்கள் சேர்க்குற ஐடியா இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. கலர் வந்து பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். சீனி கரையிற வரைக்கும் கிளறி விட்டுறலாம்.
இப்போ நல்லா நமக்கு கரைஞ்சி வந்துருச்சு. கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் லேசாக கொதிக்கும். அப்புறம் கொதித்ததுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்ச நேரத்தில் நமக்கு வந்து பாகுபதம் ரெடி ஆயிரும். எப்படின்னா லேசாக அப்படி தொட்டு இப்படி கரண்டியில் பார்த்தோன்னா நல்லா கொஞ்சம் ஸ்டிக்கி, அதாவது பிசு பிசுன்னு இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே நமக்கு பாகுபதம் தேவையில்லை. லைட்டாக பிசு பிசுன்னு இருந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போது நம்ம வந்து மாவு மூடி வச்சதும் இப்போ எடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடு இருக்கிறப்பவே நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்மளா கையால் நல்லா அழுத்தி இந்த ரவையெல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி. இல்லை இவ்வளோ பிசைய வேணான்னா நம்ம ரவையை வறுத்ததுக்கப்புறம் மிக்சியில் ஒரு பவுடர் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ உருட்டி எடுத்துக்கலாம். நமக்கு எவ்வளோ பெரிய அளவு உள்ள உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ஒன்று இந்த மாதிரி உருட்டலாம், இல்லாட்டி இந்த இந்த ஷேப்பில் கூட உருட்டி எடுத்துக்கலாம். நான் ரவுண்டாக எல்லாத்தையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்துட்டேன். நம்ம நார்மல் Gulab Jamun பண்ணுறப்போ கிராக்லாம் விழுகும், இதுக்கு அந்த பயமே வேண்டாம். உருட்டுறதும் ரொம்ப ஈஸி. அது மாதிரி ஃப்ரை பண்ணுறப்பையும் எந்த கிராக்கும் ஆகாது. இப்போ எண்ணெய் வந்து காய வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரு அஞ்சு அஞ்சாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா கலர் வந்துருச்சு. நம்ம அதை தனியாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி மற்ற எல்லாத்தையும் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதுவும் ரெடி ஆயிருச்சு. நான் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போது நம்மளுடைய உருண்டைகள் எல்லாமே ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சூப்பராக மொறுமொறுப்பாக நல்லா இருக்குது. உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம பாகு வந்து லேசாக ஹீட் பண்ணிவிட்டு, அதாவது வெது வெதுப்பாக தான் இருக்கணும். நம்ம அதில் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும், கொஞ்சம் நேரம் விட்டுடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு கூட ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நமக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம Rava Gulab Jamun வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக அந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது.
பாருங்கள், எடுத்து நான் காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்ட்டு. அதே மாதிரி உள்ளே பிச்சு பார்க்குறப்போ நல்லா அந்த ஜீரா கூட பாருங்கள் எவ்வளோ ஊறுனது வெளியே வருதுன்னு. ரொம்ப சூப்பராக கொஞ்ச நேரம் தான் ஊறுச்சு எனக்கு, அதுக்குள்ளேயுமே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக அந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.